சூர்யா இப்போ சூர்யா மீது தான் பயங்கரமான குற்றச்சாட்டுகள்லாம் தொடர்ந்து வச்சுட்டே இருக்காங்க. அதாவது அவர் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த அரசை குறை கூறி கொண்டே இருந்தார், அறிக்கையெல்லாம் பயங்கரமாக விட்டார். அதே மாதிரி தான் மத்திய அரசையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சாடினார். குறிப்பாக இந்த நீட் தேர்வு, அப்புறம் வந்து புதிய கல்விக் கொள்கை, இதுக்கெல்லாம் பயங்கரமாக வந்து கண்டனம் தெரிவித்தார் சூர்யா. ஆனால் இப்போ சூர்யா அவர்கள் திமுக ஆட்சியில் வாயே திறக்க மாட்டாரே அப்படிங்கிற சர்ச்சை வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போது மற்றவங்க சொன்னால் பரவாயில்ல, ஒரு அமைச்சரே சூர்யாவை கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணிக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, அதிமுகவின் முக்கிய தலைவராக இருக்கிற நம்ம செல்லூர் ராஜு தான். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அன்னைக்கு இதே சூர்யா அவர்கள் நீட் தேர்வை பற்றி பேசினார். ஆனால் இன்னைக்கு ஏன் அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த ஒரு இளம் பெண்ணுக்கு நடந்த கொடுமையை பற்றி வாயே திறக்காமல் இருக்காரு, இதுவும் மாணவர்களுக்கு எதிராக நடந்த பிரச்சனை தானே அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. சின்ன பிரபலங்களை பொறுத்த வரைக்கும் சமூக பிரச்சனைகளுக்கு வாயை திறக்காமல் இருந்துடணும். அப்படி வாயை திறந்துட்டா அடுத்தடுத்து இதுக்கு ஏன் கேள்வி கேட்கல, அப்போது அந்த கட்சியோட ஆதரவாளர் நீ, இந்த கட்சியோட எதிரியா நீ அப்படிலாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இப்போ கூட பாருங்கள், சூர்யா அவர்கள் வந்து இந்த கோயில் கட்டுறதுக்கு பதிலாக நம்ம பள்ளிக்கூடங்கள் கட்டலான்னு ஜோதிகா சொன்னதுக்காக அவங்கள சகட்டு மேட்டுக்கு விமர்சனம் பண்ணாங்க. இப்போ கூட kanguva படம் ரிலீஸுக்கு அப்புறம் கோயிலுக்குள்ளே போனதை பார்த்துட்டு பயங்கரமாக வந்து திட்டினாங்க. இதோ இப்போது செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா நேரடியாகவே சூர்யா கேட்டார், இது மாதிரி வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த பிரச்சனைக்கு வாயே திறக்காமல் அமைதியாக இருக்கீங்களே, இப்போ மறுபடியும் ஆட்சி மாறினா எங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டா உடனே பழையபடி வரிஞ்சு கட்டிட்டு சூர்யா அவர்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவார். ஆனால் இப்போ எதுவுமே தெரியாத மாதிரி அமைதியாக இருப்பார் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து விமர்சனம் பண்ணிக்காரு, நிறையா கேள்வி கேட்டிருக்காரு. ஸோ இதற்கு சூர்யா தரப்புலேருந்து என்ன பதில் வருமா, இல்லை பதில் வராமல் அமைதி மட்டுமே பரிசாக வருமாங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.